Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆட்டு தலைக்கறி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் கிராமத்து ஸ்டைலில் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டுத்தலை ஒரு தலை நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து குக்கரில் ஆட்டுத்தலையை மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஆட்டுத்தலையை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம குக்கரில் சேர்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே சின்ன வெங்காயமும் நான் ஒரு கப் அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ரெண்டையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கறியெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக புதினா இலை, மல்லி இலை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து கறியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். அடுத்ததாக நம்ம தலைக்கறிக்கு நம்ம தேவையான மசாலா பொருட்களை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம மல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நம்ம ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், மல்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக நம்ம பட்டை, கிராம்பு, கசகசா, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். நம்ம ஏற்கனவே மல்லி வறுத்து எடுத்து வச்சுருக்கிற அதே பிளேட்லேயே நம்ம இதையும் நம்ம சேர்த்து நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். அடுத்ததாக நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற அரிசி, புழுங்கல் அரிசி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், அரிசியுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டால் போதும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க பொருளோட நம்ம அரிசியவும் நம்ம வந்து சேர்த்து ஆற வச்சிடலாம்.
அடுத்ததாக கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். வரமிளகா அஞ்செண்ணம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அதையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அந்த வரமிளகா வந்து காரம் அதிகமாக இருக்கிறதுனால நான் அஞ்செண்ணம் எடுத்துருக்கிறேன். இதுவே போதுமானதாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நமக்கு வரமிளகாவுமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதையுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம தேவையான பொருள் எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துட்டோம். நம்ம இது எல்லாமே சூடு போனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நமக்கு சூடு எல்லாமே போயிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு போதும். நமக்கு குக்கரில் ரெண்டு விசில் வந்து ஆட்டுத்தலையுமே நல்லா வெந்து நல்லா வந்துருச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த டைமில் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டெண்ணம் மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம வந்து இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம சேர்த்து கறி வேக வைக்கிறப்பமே நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கணும். நான் வந்து மறந்துட்டேன், அதனால் பரவாயில்ல, இந்த டயத்தில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து போதுமானதாக இருக்கும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொடிகளை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். தேங்காய் கொஞ்சமாக நான் மிக்சி சாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், பார்த்து
நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா கொதி வந்து தேங்காவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நமக்கு நல்லா குழம்பு கொஞ்சம் திக்காக வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், நமக்கு குழம்புமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நமக்கு கொஞ்சம் குழம்பு திக்காக வந்துடுச்சு. நமக்கு தலைக்கறி நமக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு லூஸாக இருந்தால் தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வந்து மல்லி இலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம குழம்புக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழம்புல சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான டேஸ்டியான நமக்கு ஹெல்த்தியான நமக்கு ஆட்டு தலைக்கறி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுவும் கிராமத்து ஸ்டைலில் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு தலைக்கறி, கால் குழம்பு இது எல்லாமே நமக்கு வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்து நம்ம கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு ஆட்டு தலைக்கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். இதே போல் நீங்களும் மசாலா பொருட்கள் எல்லாமே வறுத்து ரெடி பண்ணி கிராமத்து ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழம்பு கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி தான் தெரியும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் கழிச்சதுக்கப்புறம் நமக்கு குழம்பு கொஞ்சம் திக்காக வரும். அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.